இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். ரயில்வே ட்ராக்குக்கு நியர்லியே இருக்குங்க. ஊருக்கும் பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. எந்த விதமான உயர் மின் அழுத்த ஒயர்களும் இந்த இடத்துல போகலைங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கயத்தார் தாலுக்கில் ரயில்வே ட்ராக்குக்கு நியரில் ஊருக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. ரயில்வே கேட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவிலும் ஊரில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது. மொத்தமாக ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்குது. இது சுத்தமான கரிசல் மண் நிலம். ஒரு ஏக்கரின் விலை இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம். Amount negotiable. இந்த இடத்துல எந்த விதமான உயர் மின் அழுத்த மின்சார ஒயர்களும் இந்த இடத்தோட எந்த பகுதியிலையும் போகலைங்க. இந்த இடத்திற்கு இரண்டு கையெழுத்து இருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் முப்பத்தி இரண்டு அடி இருவழிச்சாலையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. பதினைந்து அடி மண் பாதையில் காரிலும் செல்லக்கூடிய மண் பாதை வழியாக போனால் ரயில்வே கேட்டை இந்த இடத்துல இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இருபத்தி எட்டு அடி மண் பாதையில் வந்தால் இந்த இடத்திற்கு வந்துடலாங்க. இந்த இடம் நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. வில்லங்க விவகாரம் ஏதும் இல்லைங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தாங்க. அதுலேயும் நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.